ஆண்டவர் இயேசுவுக்குள் அருமையானவர்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? கண்டிப்பாக மகிழ்ச்சியாக இருப்பீங்க. மிகப்பெரிய கோவில், நல்ல பங்கு தந்தை, நல்ல அன்பான மக்கள், கண்டிப்பாக மகிழ்ச்சி இருக்கும். நல்ல புதுநமை தயாரித்த வகுப்புக்கு புதுநமை கொடுக்க ஆயர் வந்திருக்கிறார். எனவே ஆயர் புதுநமை கொடுக்கிற போது பிரசங்கத்தில் கேள்வி கேட்டார், எல்லாம் நல்லா படிச்சிருக்கீங்களா? நல்லா படிச்சிருக்கோம் அப்படின்னு. அப்போ நற்கருணையில் இயேசு எப்படி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டார். எல்லாம் மௌனமாக இருந்தாங்க. மறுபடியும் கேட்டார், இயேசு நற்கருணையில் எப்படி இருக்கிறார் அப்படின்னு. ஒரு பையன் சொன்னேன், அவர் நல்லா தாங்க இருக்கார் அப்படின்னா. அப்புறம் இன்னொரு முறை ஒரு பிரசங்கம் வச்சுக்கிட்டு இருந்தார். ரொம்ப தலைப்பு, இன்றைக்கு கொடுக்குற தலைப்பு மாதிரி ஒரு பயங்கரமான தலைப்பு, ரொம்ப நேரம் எடுத்து சொல்ல விளக்கி சொல்ல வேண்டிய ஒரு இதுக்கு 1/4 மணி நேரம் பேசிக்கிட்டே இருந்தார். அதில் ஒரு வசனம், அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும். இடையில பாட்டி, ஏன் நீ பேசியே கொள்கிற, போதும் போய் உக்காரு ஃபாதர், போதும் போதும் பிரசங்கம் வச்சது போதும் போய் உக்காரு அப்படின்னு பேசியே கொள்ளாத. அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு தலைப்பு நாங்கள் ஒரு வருஷமாக இறையியல் படித்ததை சுருக்கி உங்களுக்கு 10 நிமிஷத்தில் கொடுக்கணும். திருச்சபை என்றால் என்ன, அமைப்பு முறை எப்படி இருக்குது, திருச்சபையினுடைய வரலாறு. அவர் தொடக்கத்திலே சொன்னது போல் பல வரலாறு எதிர்ப்பு சமாளித்து இன்றைக்கு இந்த திருச்சபை நிலைத்திருக்கிறது என்று சொன்னால் அதை சற்று சிந்தித்து பார்க்க இன்றைக்கு இறைவன் நமக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். அன்புக்குரியவர்களே, இதற்குள் தலைப்பிற்கு போகும்போது திருச்சபை என்றால் என்ன என்ற வினா நமக்கு தெளிவுபடுத்த வேண்டும். நாங்கள்லாம் சின்ன பிள்ளையாக இருக்கிற போது திருச்சபை என்பது ரோமாபுரியில் இருக்கிறது. அந்த திருச்சபை போய் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இங்கிருந்து பயணம் செய்து அந்த திருச்சபையை பார்த்துட்டு வர வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கெல்லாம் அப்போ கேள்வி ஞானத்திலேயே சொல்லப்பட்டது. திருச்சபை என்றால் இறை மக்களுடைய கூட்டம். அதிலும் இன்னும் வரையறுத்து சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவர் இயேசுவை மீட்பராக ஏற்றுக்கொண்டு அவரை நம்பி அவருடைய வாழ்வு முறை, போதனைகள், மதிப்பீடுகளை எல்லாம் உள்ளத்திலே தாங்கி ஏற்றுக்கொண்ட நம்பிக்கையாளர்களுடைய கூட்டம்தான் திருச்சபை. இது இந்த ஆவரம்பட்டியிலே ஆரம்பித்து இங்கிருந்து ரோமாபுரி வரைக்கும் செல்கிறது.
அது அகில உலக திருச்சபை என்று சொல்கிறோம், இது லோக்கல் திருச்சபை என்று சொல்கிறோம். எனவே இந்த இயேசுவிலே நம்பிக்கை கொண்ட நம்பிக்கையாளருடைய கூட்டம்தான் திருச்சபை என்று அழைக்கப்படுகிறது. இது அகில உலக திருச்சபையோடு தொடர்புடையது. எனவே இந்த கிறிஸ்து தான் மையமாக இருக்கிற காரணத்தினாலே இந்த நாடு, இனம், மொழி எல்லாம் கற்றையும் கடந்து இந்த கிறிஸ்துவுக்குள் ஒன்றாய் இருக்கிற நம்பிக்கையாளருடைய கூட்டம்தான் திருச்சபை. எனவே இது அகில உலக திருச்சபை என்று சொல்லலாம். இங்கே நமக்கு இங்கு லோக்கல் திருச்சபை என்றும் கூட நாம் புரிந்து கொள்வதற்கு வாய்ப்பாக இப்படி பிரிவுபடுத்தி பார்க்கலாம். எனவே இந்த திருச்சபை என்பது இயேசுவிலே நம்பிக்கை கொண்ட, இயேசுவை பின்பற்றுகிற நம்பிக்கையாளருடைய இறை சமூகம், இறை கூட்டம், இறை மக்கள். இதனுடைய இந்த அமைப்பு முறையை பார்க்கிற போது முதல் முதலிலே ஆண்டவர் விவிலிய குறிப்பை நான் பின்னாடி தருகிறேன். விவிலியமும் திருச்சபை என்ற பகுதியிலே நான் அந்த மேற்கோளை தருகிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து திருச்சபையினுடைய தலைவராக இருக்கிறார். அவர் பணிக்காலத்திலே அவர் இன்னொருவரை சுட்டி காட்டுகிறார். பேதுரு பாறை, இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன் என்று தனக்கு பின்னால் பேதுருவை சுட்டி காட்டுகிறார். தன்னுடைய தலைமை பீடத்துக்கு, நீ பாறை, இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன் என்று. ஆக இயேசுவுக்கு பின்னால் பேதுரு, பேதுருவுக்கு பின்னால் ஏறக்குறைய இன்றைக்கு வரைக்கும் 266 போப்புகள் இருந்துள்ளார். இப்போது இருக்கிற திருத்தந்தையின் பெயர் லியோ. அவர் 267வது திருத்தந்தை. இந்த திருத்தந்தையின் கீழ் செயல்படுகிற இறைமக்கள் கூட்டம் திருச்சபை என்று அழைக்கப்படுகிறது. இந்த பேதுரு வழி வருபவர்களெல்லாம் திரு தந்தையர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். திருச்சபை வரலாற்றில் தொடக்கம் முதல் இன்று வரை இந்த தலைமைத்துவத்தால் திருச்சபை வழிநடத்தப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, இது பேதுருவின் வழித்தோன்றல் வரக்கூடிய ஒரு அமைப்பு முறை. இந்த திருத்தந்தைக்கு ரிட்டையர்மெண்ட்டு கிடையாது. அவர் இறப்புத்தான் அடுத்த ஒரு திருத்தந்தையை தேர்ந்தெடுக்க வாய்ப்பாக இருக்கும். அண்மையிலே இந்த 16ஆம் ஆசீர்வாதப்பதான் பெனடிக்ட் தான் உடல்நலம் சரியில்லாமல் தன்னுடைய பணியை திரும்ப எடுத்துக்கொண்டார், அதிலிருந்து விலகிவிட்டார். அன்புக்குரியவர்களே, இதுதான் இந்த திருச்சபையினுடைய அமைப்பு முறை, செயல்முறை. இந்த திருத்தந்தையை தேர்ந்தெடுக்கக்கூடிய முறை கர்தினால்மார்கள், எல்லா நாடுகளிலிருந்தும் வரக்கூடிய கர்தினால்மார்கள். இன்றைக்கு இருக்கிற கர்தினால்களுடைய எண்ணிக்கை ஏறக்குறைய 245. இந்த 245 80 வயதுக்கு கீழ் உள்ளவர்கள் தான் திருத்தந்தைக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமையை பெறுகிறார்கள். மற்றபடி கர்தினாலாக இருக்கலாம், கடைசி வரையில் இருக்கலாம், ஆனால் ஓட்டுரிமை கிடையாது.
எனவே இந்த கர்தினால்மார்கள் தான் சேர்ந்து ஒரு திருத்தந்தை இறந்த பிறகு அடுத்த திருத்தந்தையை தேர்ந்தெடுக்கிறார்கள். தேர்ந்தெடுத்த பிறகு அந்த ரோமாபுரியுடைய பீட்டர் ஸ்கொயர் அங்கே வெள்ளை புகை வருகிற போது திருத்தந்தை தேர்ந்தெடுத்து விட்டார். எனவே திருத்தந்தை புதிதாக தேர்ந்தெடுத்த பிறகு வந்து மக்களிடம் கைகாட்டி ஆசீர் வழங்குவார்கள். இதுதான் அமைப்பு முறை, பேதுருவுடைய வழித்தோன்றல்கள். அதற்கு அடுத்து கர்தினால்மார்கள் ஒவ்வொரு நாட்டிலும் பிரதிநிதி இருப்பார்கள். எனவே அவர்கள் கர்தினால் தான் இந்த ஆயரை தேர்ந்தெடுப்பார்கள். அடுத்து அப்போஸ்தலர்கள் வழி வருபவர்கள் தான் இந்த ஆயர்கள். இந்த ஆயர்கள் ஒரு மறைமாவட்டத்தை நிர்வகிப்பதிலும் மறைமாவட்டத்திற்கு தேவையான எல்லா ஆலோசனைகளை தலைமை பதிப்பை ஏற்று வழிநடத்தக்கூடிய, இறை மக்களை வழிநடத்தக்கூடிய பொறுப்பை ஏற்றிருக்கிறார்கள். இந்த உலகத்திலே நிறைய மறைமாவட்டங்கள் இருக்குது. இந்தியாவில் நிறைய மாவட்டங்கள், தமிழகத்திலே ஏறக்குறைய 18 இந்த லத்தீன் முறை மறைமாவட்டங்கள் இருக்கிறது. இந்த ஆயர்களிலே தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலே இந்த ஆர்ச் டைஸ் சொல்லுவாங்க. ஒரு டைஸ் இருக்கும், அதுக்கு கீழே 5-6. மதுரை ஆர்ச் டைஸில் ஒரு 6, 7, 8, சென்னை மயிலையிலே ஒரு 6, 7, 8, பாண்டிச்சேரி கடலூர் பாண்டிச்சேரியிலே ஒரு இப்படியாக முதல்ல திருத்தந்தை, அடுத்து கர்தினால் மாதிரி ஆர்ச் பிஷப்பு, அடுத்து பிஷப், அடுத்து குருமார்கள், அடுத்து அருள் சகோதரிகள், அடுத்து இறை மக்கள். இதை அப்படியே தலைகீழாக போட்டோம். முதல்ல இறை மக்கள், அப்படியும் கூட வரலாம், இப்படியும் கூட வரலாம். இதுதான் திருச்சபையினுடைய அமைப்பு முறை, செயல்பாட்டு முறை. இதை கொண்டுதான் நாம் இந்த திருச்சபையை பழங்காலம் தொட்டு நாம் வழிநடத்தி கொண்டு வருகிறோம். இதில் பங்கேற்றுக் கொள்கிறோம், திருப்பலியிலே பங்கேற்கிறோம், அருட்சாதனங்களை பங்கேற்கிறோம். இதனுடைய வரலாற்றை புரட்டி பார்க்கிற போது நீண்ட நெடிய வரலாறு. ஒரு 5 முக்கியமான நிகழ்வை மட்டும் சொல்லி முடிக்கலாம் என்று நினைக்கின்றேன். கிறிஸ்துவுக்கு பிறகு, கிறிஸ்துவுடைய இறந்த பிறகு கிறிஸ்துவம் பல இன்னல்களுக்கு வேதனைகளுக்கு உட்பட்டது. எல்லாரும் கிறிஸ்துவை பற்றி போதிக்கக்கூடாது என்ற கட்டளை பிறத்தது. இந்த கிறிஸ்தவர்களை அவர்கள் விலங்குகளுக்கு இரையாகட்டினால் கொடுமையாக துன்புறுத்தப்பட்டார்கள், அடித்து கொல்லப்பட்டார்கள். காரணம், சிலுவையை இறைவன் மையப்படுத்தினார். அது குற்றவாளிகளுக்கு தண்டனையாக கொடுக்கப்பட்ட ஒன்றை இவர் சிலுவையிலே தோற்றுவிட்டார். எனவே இவரை இறைவனாக கொண்டாடக்கூடாது என்று, அந்த இறைவனை பற்றி போதிக்கக்கூடாது என்று கிபி 3 நூற்றாண்டுகள் வரை ரொம்ப கிறிஸ்தவம் துன்புறுத்தப்பட்டது. 4ஆம் நூற்றாண்டிலே ரோமையை ஆண்ட கான்ஸ்டன்டைன் என்பவர் தான் முதல் முதலிலே கிறிஸ்தவர்களுக்கு விடுதலை கொடுக்கிறார். அவர் முதலில் கிறிஸ்தவராக மாறுகிறார். எப்போதெல்லாம் ஒரு அரசன் எந்த மதத்தை தழுவுகிறானோ அந்த அவனுடைய ஆட்சிக்கு உட்பட்ட மக்கள் கண்டிப்பாக விருப்பம் இருக்கிறதோ இல்லையோ அவர் தழுவுகிற மதத்தை பின்பற்ற வேண்டும். அப்படித்தான் இந்த அரசன் கான்ஸ்டன்டைன் என்ற முதலாம் கான்ஸ்டன்டைன் என்ற அரசன் கிறிஸ்துவத்தை தொழுவ ஆரம்பிக்கிறான். எல்லா மக்களும் கிறிஸ்துவத்திற்கு வருகிறார்கள். அப்போதுதான் கிறிஸ்துவத்துக்கு ஒரு மறுமலர்ச்சி பிறக்கிறது. அப்போதுதான் கிறிஸ்து உடைய இறை மக்கள் திருச்சபைக்கு புதிய வரலாறு அத்தியாயம் ஆரம்பிக்கிறது. அப்போது கொடுக்கப்பட்ட உடைதான் இந்த அரச உடை, இன்றைக்கும் நாம் பயன்படுத்துகிறோம். எனவே எப்போதெல்லாம் திருச்சபைக்கு சிக்கல் பிரச்சனை வருகிறதோ அப்போதெல்லாம் இந்த திருச்சபை தலைவர்கள் கூடி விவாதித்து முடிவெடுப்பார்கள். அப்படி கிபி 325 ஒரு நீசா பொது சங்கத்திலே தீட்டப்பட்டதுன்னா நாம் இன்றைக்கு சொல்லப்படுகிற விசுவாச பிரமாணம். இந்த கூட்டத்திலே ஒரு முக்கியமான விவாதம் நடக்கிறது. அது என்னவென்றால், கிறிஸ்து மனிதனா கடவுளா? அப்போது சிலர், இவர் கன்னிமரியாளிடமிருந்து பிறந்தவர், சமூக விடுதலைக்காக போராடினார், மக்கள் அடித்து துன்புறுத்தி விட்டார்கள், அவரை கடவுளாக்கி விட்டார்கள். இப்படி தப்பறையான கொள்கைகள் இன்றைக்கும் சிலர் முட்டாள்கள் போதித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த புரட்சியாளர்கள் சொல்லுவாங்கல்ல, கிறிஸ்து புரட்சிக்கு வித்துட்டார், அடித்து கொண்டு விட்டார்கள், எனவே இறைவனாக்கி விட்டார். இதெல்லாம் தப்பறையான தவறான கொள்கைகள், போதனைகள். இன்றைக்கும் சில அறவேக்காடுகள் இதை அப்படியே பகத்சிங்கோட ஒப்பிடுறது, அல்லாட்டி சமூக சேவகரோட புரட்சிக்கு விடுதலை வித்துட்டவர்கள் இருக்கிறது, அல்லது ரத்தம் சிந்தி மரித்தவர்களோடு. அன்புக்குரியவர்களை, இதற்கு மேலாக பாவங்களை மீட்க, பாவத்திலிருந்து மீட்க மனிதனை கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்தார். அதுதான் முக்கியம். எனவே இங்கே இறைவன் என்பதை இந்த நீசா சங்கம் அதனால தான் விசுவாச பிரமாணத்தில் என்ன சொல்கிறோம், ஒளியினின்று ஒளியாக, மெய்யங்கடவுளினின்று மெய்யங்கடவுளாக, இவர் ஜெனித்தவர் உண்டாக்கப்பட்டவர் அல்ல. நம்ம விசுவாச பிரமாணம். அந்த விசுவாச பிரமாணத்தை உறுதி செய்து நமக்கு திருச்சபை கற்றுக் கொடுக்கிறது. எனவே பல நேரங்களிலே தப்பறையான கொள்கைகளை நாம் ஒருபோதும் நம்பக்கூடாது, அதை போதிப்பவர்களுக்கு ஊக்குவிக்கக்கூடாது. இது தப்பு தவறு என்று திருச்சபை வரலாற்றிலே சுட்டி காட்டுகிறது. அன்புக்குரியவர்களே, இதற்கு அடுத்தால் போல 4ஆம் நூற்றாண்டிலிருந்து 16ஆம் நூற்றாண்டுக்கு தாவி வருகிறோம். இதுக்கடையில் நிறைய சம்பவம் நடக்கு, அதெல்லாம் சொன்னால் விடிஞ்சு போயிடும். 16ஆம் நூற்றாண்டிலே இங்கிலாந்து தேசத்தை ஆண்ட 8ஆம் ஹென்றி என்ற அரசன் திருச்சபை முறைப்படி ஒரு திருமணம் முடிக்கிறான்.
அவனுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. அப்போ 3-4 வருஷமாக பார்த்துட்டு அவன் என்ன யோசிக்கிறான், நான் அரசன், எனக்கு பின் என் நாட்டை ஆள என் வாரிசு வேண்டும். எனவே அவன் திருத்தந்தையிடம் ஒரு அனுமதி கேட்கிறான். நான் திருச்சபை முறைப்படி இன்னும் ஒரு திருமணத்தை முடித்துக்கொள்ள எனக்கு அனுமதி தாருங்கள் என்று திருத்தந்தையிடம் கேட்கின்றான். அன்புக்குரியவர்களே, நீங்கள் ஒரு தீர்ப்பு சொல்லுங்க, அனுமதி கொடுக்கலாமா வேண்டாமா? ஆமாம், அனுமதி கொடுத்துடலாம். காசா பணமா, சாப்பிடு, அள்ளி சாப்பிட்டு போ, எத்தனை தடவை முடிச்சுக்க. ஏன்னா நீ அரசன், பெரியவன், சட்டத்தெல்லாம் ஓட்டைகள்லாம் கொஞ்சம் தகர்த்திடலாம். பெரியவளுக்கு இந்த அரசியலில் ஓட்ட சட்டம் அங்கிட்டு இங்கிட்டு இருக்கும் பாரு. அதே மாதிரி அன்புக்குரியவர்களே, திருச்சபை திருத்தந்தையாக இருந்தவர் நோ சொல்லிவிட்டார். அரசனானாலும் ஆண்டியானாலும் திருச்சபையிலே சட்டம் ஒன்றுதான், ஒருவனுக்கு ஒருத்தி மட்டும்தான். நீ அரசன் என்பதனால், நீ பிள்ளை இல்லாத காரணத்தினால் இன்னொரு திருமணத்துக்கு திருச்சபை அனுமதிக்காது என்று சொல்லிவிட்ட பிறகுதான் அவன் என்ன சொன்னான், திருச்சபை தந்தையின் கீழ் நான் அரசன் செயல்பட வேண்டுமா, இந்த திருச்சபை எனக்கு தேவையில்லை என்று சொல்லி தனியாக பிரிந்த. அதான் பென்டகாஸ்டல், இந்த ரினியூவல் சர்ச் ஆஃப் இங்கிலாந்து அப்படின்னு சொல்லுவாங்க. 16ஆம் நூற்றாண்டிலே இந்த இங்கிலாந்து திருச்சபை தனியாக பெறுகிறது. அதிலிருந்து தான் பெந்தகோஸ்து சபை, ஆவியானவர் சபை, அசம்பிளி ஆஃப் காடு, நிற்கிற கடவுள், உட்கார்ற கடவுள், யாவே கடவுள், செயல்படும் விசுவாச சபை, நடந்து போகிற விசுவாச சபை. இன்னைக்கு கோடிக்கணக்கிலே சபைகள் உண்டாயிடுச்சு, கோடிக்கணக்கிலே போதகர்கள் வந்து விட்டார்கள். திருத்தந்தையினுடைய அந்த போதனையின் கீழ் வராத எல்லாமே பிரிந்த சபை. திருத்தந்தையினுடைய போதனையின் கீழ் வருவதுதான் கத்தோலிக்க திருச்சபை. இந்த 16ஆம் நூற்றாண்டிலே இப்படி ஒரு சம்பவம் நடக்கிறது. இந்த திருத்தந்தையின் கீழ் தலைமையின் கீழ் செயல்படாத எல்லாமே பிரிவினை சபைகளாக பிரிந்து விட்டது. அதிலிருந்து பல சபைகள் திருத்தந்தையின். எனவே இது ஒரு முக்கியமான திருச்சபையினுடைய வரலாற்றிலே பார்க்கப்படுகிறது. அதற்கு பிறகுதான் 1869 1870 வரை முதல் வத்திக்கான் சங்கம் திருத்தந்தை 9ஆம் பத்தினாரால் கூட்டப்படுகிறது. அதில் தான் இந்த கருத்து முக்கியமான திருத்தந்தையினுடைய வலுவாவரம், இன்ஃபாலிபிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. திருத்தந்தை எதை அறிவித்தாலும் அதை இறை நம்பிக்கையோடு அறிவிக்கிறார். அதை எந்தவித கேள்விக்கு உட்படுத்தாமல் கிறிஸ்தவ திருச்சபையாக இறைமக்கள் கூட்டம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆழமான கருத்து அங்கே வலியுறுத்தப்பட்டது முதலாம் Vatican council. எப்போதுமே இந்த குழப்பங்கள் திருச்சபையில் வருகிற போது அது தனி மனித முடிவெடுக்கலாம், எல்லாம் குழுவாக கூடி முடிவெடுக்கிறது தான். அப்போது தான் இந்த வழுவாவரம் அழுத்தமாக பேசப்பட்டது. அதோடு ரெண்டு காரியம் சேர்த்து பேசப்பட்டது. இந்த மேலை நாடுகளிலே பகுத்தறிவாதம் அதிகமாக விவாதிக்கப்பட்டது. எதனாலும் இந்த அறிவுக்கு உட்படுத்தி பார்க்க வேண்டும். மூட நம்பிக்கையிலே கடவுள் இருக்கிறார், எங்கே இருக்கிறார், எப்படி இருக்கிறார், யாருக்கு தெரியாது, எனவே நான் நம்ப மாட்டேன். அப்படித்தான் ஒருத்தன் சொன்னான், நான் எதையும் கண்ணால் பார்க்கலன்னா அதை நான் விசுவசிக்க மாட்டேன், நம்ப மாட்டேன் அப்படின்னு. அப்போ ஒருத்தர் கேட்டாராம், உனக்கு மூளை இருக்குதுன்னு நான் எப்படி, உன் மூளையை நீ பார்க்க முடியுமா? பார்க்க முடியும். உனக்கு மூளை இருக்குதுன்னு நான் எப்படி தெரிய முடியும்? உனக்கு எல்லாம் சொன்னா தானே. அன்புக்குரியவர்களே, இதை முதலாவது வத்திக்கான் சங்கம் வலியுறுத்துகிறது. இந்த நம்பிக்கையும் அறிவும், ஃபெய்த் அண்ட் ரீசன், ஒன்றுக்கு ஒன்று முரணானதல்ல, ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. ஓரளவுக்கு தான் அறிவு, அதற்கு மேல் ஞானம், இறை பக்தி. அப்படி சென்றால்தான் நம்முடைய வாழ்வுக்கு புதிய விடியலை காண முடியும் என்ற ஒரு தீர்ப்பை கொடுத்தது. அதற்கு அடுத்தது கருத்தாக இந்த விடுதலை இறையியல், அதாவது மனிதனுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், விடுதலை இறையியல் அப்படின்னு சொல்லி, அதுவே முக்கியமாக இந்த கோட்பாடுகளிலே சமரசமே கூடாது, அதுதான் ஆழமாக வலியுறுத்தப்பட்டது. அந்த மனிதனுக்கு முக்கியத்துவம். ஒரு வீட்டில் ஒரு 5 குழந்தை பொம்பளை பிள்ளைங்க பிறந்துருச்சு, 6வது பொம்பளை பிள்ளை என்ன செய்யணும்? கருக்கலைப்பு செய்யலாமா? கூடாது. திருச்சபையினுடைய போதனை. இல்லை இல்லை, மனிதனுக்காகத்தானே சட்டம். திருச்சபை, கத்தோலிக்க திருச்சபையிலே ஒரு சட்டம் என்று சொன்னால், ஒரு ஒழுங்கு என்று சொன்னால் அது இறுதி வரை பின்பற்றப்பட வேண்டும். அமெரிக்காவிலே ஒரு 5000 குருக்கள் ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடி போய் கேட்டாங்க, நாங்கள்லாம் கல்யாணம் முடிச்சுக்கிறோம் அப்படின்னு. அப்போ திருத்தந்தை சொன்னார், திருச்சபையிலே, கத்தோலிக்க திருச்சபையிலே சாமியாருக்கு திருமணம்னு, நீங்கள் வேணாலும் போய் கல்யாணம் முடிச்சுக்கோங்க அப்படின்னு ஒரு 5000 குருக்கள் அன்றைக்கே போய் முடிச்சுட்டாங்க. அதாவது நாம உவந்து எட்டு வந்த இந்த பணியிலே இத்தகைய திருச்சபை சட்டங்களை மாற்ற முனைக்குவது கடினம், கடினம், கடினம். ஒரு அமைப்பு முறை, செயல்பாட்டு முறை என்று வருகிற போது இந்த திருச்சபை தன்னுடைய கொள்கையிலும் கோட்பாடுகளையும் நிலையானதாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அன்புக்குரியவர்களே, இந்த இரண்டாவது வத்திக்கான் சங்கம், இது இடையிலே நிறைய வரலாறுகள் உண்டு, எல்லாமே அப்படியே ஜம்ப் பண்ணி வர்றோம். 1962 முதல் 1965 வரை திருத்தந்தை 23ஆம் அருளப்பர் இந்த இரண்டாம் வத்திக்கான் சபையை கூட்டுகிறார்.
இந்த இரண்டாம் வத்திக்கான் சபையில் தான் ஒரே ஒரு கருத்து தெளிவாக 16 கொள்கை திரட்டு இருக்கிறது. அதிலே பல கருத்துக்கள் சொல்ல, இந்த கேட்டி சொல்கிற அஞ்ஞானிகள், பிற சமய மூடருக்கு, பிற சமயத்தில் ஒன்றுமே இல்லை, அப்படியெல்லாம் பார்க்கக்கூடாது. பிற சமயத்திலும் நல்ல மதிப்பீடுகள், நல்ல நம்பிக்கைகள் இருக்குன்னா அவற்றை நாம் போற்றோம். அதனால தான் சொன்னாங்க, open the doors and windows, let the fresh air come. இந்த மூடப்பட்ட ஜன்னல்களையும் கதவுகளையும் திறந்து விடுங்கள், புதிதாக காற்று உள்ளே வரட்டும். இரண்டாம் வத்திக்கான் முக்கியமான அழுத்தமான கருத்து. பிற மதங்களில் இருக்கக்கூடிய நல்ல பண்புகளை நாம் பாராட்ட கற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல் இந்த திருச்சபை கொள்கை திரட்டு அதிலே எண் 16 தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. யார் யாரெல்லாம் நேர்மையோடு உண்மையோடு தங்களுடைய மனசாட்சிக்கு பயந்து தங்களுடைய கடமைகளை செய்கிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் இறைவன் தருகிற, தமக்கே உரித்தான பாணியிலே இறைவன் தருகிற மீட்பும் அமைதியும் அவர்களுக்கு வந்தடையும் என்ற ஒரு உன்னதமான கருத்தை திருச்சபையிலே கொண்டு வந்தார்கள் இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தில். அன்புக்குரியவர்களே, இத்தகைய ஒரு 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 அமைப்பு முறையிலே நாம் இந்த திருச்சபையை நாம் நடத்தி கொண்டு வருகின்றோம். இன்னும் பல வரலாற்று சம்பவங்கள் இருக்கிறது. இந்த வரலாற்று சம்பவங்களை நாம் நினைவுபடுத்தினால் கண்டிப்பாக இதிலே நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். திருச்சபையினுடைய கொள்கைகள், கோட்பாடுகள் எல்லாம் ஆரம்பத்திலிருந்து இன்று வரை அது உறுதியாக இருக்கிறது, தெளிவாக இருக்கிறது. இந்த ஒரே நம்பிக்கையிலே விசுவாசம் கொண்ட திருத்தந்தையின் தலைமையின் கீழ் ஏற்றுக்கொண்ட எல்லாரும் கத்தோலிக்க விசுவாச திருச்சபை இறை சமூக கூட்டம். இறுதியாக அன்புக்குரியவர்களே, இந்த விவிலியத்திலே பார்க்கிற போது விவிலியமும் திருச்சபை என்று பார்க்கிற போது எல்லாத்துக்குமே நமக்கு விவிலிய அடிப்படை. மத்தேயு 16ஆம் அதிகாரம் இறைவசனம் 18 தான் ஆண்டவர் இயேசு பேதுருவை பார்த்து, நீ பாறை, இந்த பாறையின் மேல் என் திருச்சபை கட்டுவேன் என்று தலைமைத்துவத்தை அங்கே ஒப்படைக்கிறார் இந்த விவிலியத்தின் பிரகாரம். எனவே இயேசுவே இங்கே ஒரு அமைப்பை ஏற்படுத்துகிறார், ஒரு தலைவரை ஏற்படுத்துகிறார். அதுதான் கத்தோலிக்க திருச்சபை. இரண்டாவதிலே நாம் பார்க்கிறோம் 1 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் இறைவசனம் 14 15 வரை நாம் பார்க்கிறோம். இங்கே இந்த திருச்சபை உண்மையை அடித்தளமாக கட்டப்பட்ட கொண்டிருக்கிற ஒரு இறை நம்பிக்கையாளர்களின் திருக்கூட்டம் திருச்சபையாக விளங்குகிறது என்பதை தெளிவுபடுத்துகிறது. எபேசியர் 2ஆம் அதிகாரம் இறைவசனம் 19 22 வரை நாம் பார்க்கிறோம். இந்த திருச்சபை எப்படி அமைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இறைவாக்கினர்களையும் அப்போஸ்தலர்களையும் அடித்தளமாகவும் கிறிஸ்து இயேசுவை மூளைக்கல்லாகவும் கொண்டு அமைக்கப்பட்ட இறை மக்கள் நம்பிக்கையாளருடைய கூட்டமாக இந்த திருச்சபை இருக்கிறது என்று விவிலியம் சொல்கிறது. மேலும் 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் இறைவசனம் 12-27 வரை நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், அங்கே இந்த உடல் உறுப்பை பயன்படுத்தி இந்த உறுப்பு, உடல் உறுப்பு, கிறிஸ்து தலையாக இருக்கிறார், நாம் அவருடைய உடல் உறுப்புகளாக இருக்கிறோம். இந்த உடல் உறுப்புகள் பல்வேறு வேலைகளை செய்தாலும் ஒரே உயிரிலே இயங்குகிறது. அதே போல திருச்சபையிலே பல்வேறு பணிகள் இருந்தாலும் எல்லாம் ஒரே கிறிஸ்துவின் மையத்தை நோக்கி நாம் செயல்பட வேண்டும் என்ற அந்த உருவகத்தை பயன்பட. இறுதியாக அன்புக்குரியவர்களை, எபேசியர் 5ஆம் அதிகாரம் இறைவசனம் 32 தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. கிறிஸ்து திருச்சபைக்கு மணவாட்டி, திருச்சபை மணவாளன், திருச்சபை மணவாட்டியாக வழங்குகிறார் என்பதை ஆழமாக விவிலியம் நமக்கு சொல்லுகிறது. எனவே அன்புக்குரிய இறை மக்களை, இந்த திருச்சபையினுடைய இந்த வரலாற்றையும் அமைப்பு முறையையும் பார்க்கிற போது, இந்த திருச்சபையிலே பங்கு தந்தை ஆரம்பத்திலே சொன்னது போல இந்த தூய கத்தோலிக்க திருச்சபையினுடைய மதிப்பீடுகளை எல்லாம் கொள்கைகளை எல்லாம் பரப்பியவர் தான் நம் பாதுகாவலர் புனித சவேரியார். இதிலிருந்து அவர் சேசு சபை சார்ந்தவராக இருந்தாலும் கூட திருச்சபை என்னை போதிக்கிறதோ, அது எது நம்பிக்கை கொண்டிருக்கிறதோ அதை தான் அறிவித்த, தான் சென்ற இடங்களுக்கு இந்த நற்செய்தியாக போதித்தவர் தான் நம்முடைய பாதுகாவலர் சக்தி மிகுந்த சவேரியார். அன்புக்குரியவர்களே, நாம் அனைவரும் திருச்சபையாக இருக்கிறோம், திருச்சபையினுடைய மக்களாக இருக்கிறோம். இந்த அமைப்பு முறையும் திருச்சபையின் வரலாற்றையும் ஒருபோதும் மறக்கக்கூடாது. திருச்சபை ஒழுங்கு முறைகளை எல்லாம் நம்மை புனிதத்தில் வளரச் செய்வத்தான் இவ்வளவு கட்டுப்பாடுகள், இவ்வளவு கோட்பாடுகள், இவ்வளவு ஒழுங்குமுறைகள், இவ்வளவு மதிப்பீடுகளை திருத்தந்தை முதல் நாம் அடித்தொண்டு இறை மக்கள் வரை கடைபிடிக்க வேண்டும் என்று அழைப்பு கொடுக்கிறது. நம்முடைய பாதுகாவலர் அத்தகைய ஒரு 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 மறைக்கல்வியைத்தான் போதித்தார். நாமும் அத்தகைய மறைக்கல்வியிலே ஆழமாக வேரூன்றுவோம். தப்பறை கொள்கையிலிருந்து விலகி திருச்சபை திருத்தந்தை கற்பிக்கிற ஒழுங்குமுறைகளின் கோட்பாடுகளை நாம் நமதாக்கிக் கொள்வோம், நம்மில் தெளிவாக்கிக் கொள்வோம். நம்முடைய பாதுகாவலரை போன்று அதை பிறருக்கு அறிவிக்க முயற்சி எடுப்போம்.